Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. கடாய் அடுப்பில் வச்சு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணது, அஞ்சு பூண்டு பல்லு கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுப்போம். அது கூடவே ஒரு தக்காளி, கொஞ்சம் சின்ன வெங்காயம் மிக்சியில் அடித்தது அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இது சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டு கூடவே அதுக்கு தேவையான மசாலா மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன், தேவையான அளவு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இதையும் சேர்த்து அப்படியே பச்சை வாசனை போக கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளியும் அரை மூடியில் பாதி தேங்காவும் இதில் சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு நல்லா அந்த பச்சை வாசனை போக கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்குது. மீன் கட் பண்ணி கழுவி வச்சுருந்த மீனை இதோட சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக ஈஸியாக இந்த மீன் குழம்பு செஞ்சிடலாம். இது நல்லா ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாமே சாப்பிட ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.